வஞ்சிர மீன் ஃபிஷ் ஃப்ரை எல்லாருக்கும் பிடிக்கும். அதை தவிர வஞ்சிர மீனை பற்றி தெரியாத விஷயங்கள் இதில் பார்க்கலாம். கடலில் வேகமாக நீந்தக்கூடிய மீன் இந்த வஞ்சிர மீன். மீனவர்கள் கையில் பட்டால் தப்பிக்கிறதுக்கு கடுமையாக போராடும். பல்லெல்லாம் ரொம்பவே கூர்மையாக இருக்கும். இது வந்து அஞ்சு அடி வரை இது வளரும். தண்ணிக்கு மேலே கூட பறந்து பறந்து விளையாடும். இதோட ஃபேவரேட் ஃபுட் என்னென்னு பார்த்தீங்கன்னா காரப்பொடி, இறால், மத்தி மீன், இது மூணு ரொம்ப விரும்பி சாப்பிடும். மாவூலா, நெய் மீன், தோரா மீன், வஞ்சிரம் அப்படின்னு ஒரு நாலஞ்சு பேர் இருக்குது இதுக்கு. கடலில் கரையோர பகுதியில் தான் அந்த வஞ்சிர மீன் வந்து ரொம்ப அதிகமாக காணப்படுது. Vitamin A, vitamin B, minerals, omega three, fatty acid அப்படின்னு கிட்டத்தட்ட மனுஷனுக்கு தேவையான எல்லாமே இருக்குது. இது மனுஷனுடைய தோலுக்கு, எலும்புக்கு, இதயத்துக்கு, முடிக்கு, சதைக்கு அப்படின்னு எல்லாத்துக்குமே நல்லது. கண் பார்வைக்கும் ரொம்பவே நல்லது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க தாராளமாக அதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு வஞ்சிர மீன் ஃப்ரை பிடிக்குமா, குழம்பு பிடிக்குமா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.